நீ இன்னும் நடந்ததை நினைத்து வருத்தப்படுகின்றாய். உனக்கு சில அனுபவங்கள் கடுமையான காயம் விட்டுச் சென்றதனை கண்டேன். நீ ஏமாற்றங்களை சுமந்தாய், நம்பிக்கையை இழந்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், நடந்ததை எண்ணி கலங்காதே. அது உன்னை காயப்படுத்த அல்ல, உன்னை ஆளாக்க வந்தது. நீ தவறவிட்ட வாய்ப்புகளை எண்ணி கவலை கொள்கிறாய். தோல்விகளை நினைத்து தூங்க முடியாமல் இருக்கிறாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இது புதிய பக்கம் தொடங்கப் போகிறது. புதிய வானம், புதிய வெளிச்சம், அது உன் பெயருக்காக காத்திருக்கின்றது. நீ இந்த உலகில் சுமையாக இல்லை, அர்த்தமுள்ள ஒளியாக இருக்கின்றாய். உன் சோகத்துக்கு பிறகுதான் சாத்தியமான ஒளி பிறக்கப் போகிறது. இது முடிவல்ல, இது ஒரு மாறுதலுக்கான ஆரம்பம். நம்பிக்கையை இழக்காதே. நாளை முதல் உன் வாழ்வில் ஒரு புதிய விடியலை உனக்கு தரப்போகிறேன். தயார் நிலையில் இரு. இது உனக்கு நான் தரும் சத்திய வாக்கு.